கடந்த ஏழரை ஆண்டுகளா மகர ராசி அன்பர்கள் பல துன்பங்களை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இந்த துன்பத்திலிருந்து இந்த மாதம் உங்களால் விடுபட முடியுமா? இந்த மாதத்தில் ஏற்படுகிற பயிற்சிகள் உங்களுக்கு என்ன மாதிரியான செயல்களை உருவாக்கி கொடுக்கும்? நன்மையான பயன்கள் கிடைக்குமா, இல்ல பாதகமான வாய்ப்புகள் பெறும் வருமா அப்படின்னு நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க மகர ராசி அன்பர்கள். உங்களுக்கு இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய பயிற்சிகள் அனைத்தும் என்ன மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கும்? இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு உரைப்பது என்ன? சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி அன்பர்கள் சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதன் மூலம் பல முன்னேற்றத்தை உங்களால் பெற முடியும். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரக்காரங்களுமே சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. உங்களோட வாழ்க்கையில வரும் அனைத்து பிரச்சனைகளுமே தீர அனுமன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் என்றாலும் ஜெய் ஆஞ்சநேயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அனுமனின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல தொடர்ந்து நாம இந்த பதிவுல உங்களுக்கு கிரக பயிற்சிகளின் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுமே தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மகரம் ராசி நாம தினமும் பார்க்கிற பத்தாவது ராசி பலன். சனி பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில உத்திரம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்ற நிலையை உண்டாக்கி கொடுக்கும். சிவபெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்க மகர ராசி அன்பர்கள் சனிக்கிழமையிலும் சனி பிரதோஷத்தில் வழிபாடு செய்யறது ரொம்பவுமே சிறப்பான பயனை கொடுக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனின் பரிபூரண அருளும் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். மகரம் ராசி எதிர்நீச்சல் போட்டு முன்னேறும் ஒரு ராசி. மகரம் ராசியில குரு பகவான் மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடங்களுக்கு அதிபதியாகவும் இருக்கார். வைராகிய குணம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் ஒரு செயலை தொடங்கிட்டாங்கன்னா மன உறுதியுடன் இருந்து வெற்றி பெறும் வரைக்குமே ரொம்பவே கடுமையா உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு திருமணத்திற்கு முந்தைய காலகட்டங்கள் போராட்டத்தையும் சவால்களையும் கொடுத்திருக்கும். திருமணத்திற்கு பிறகு வெகுண்டு எழுந்து வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை தொடும் நிலைமை மகர ராசி அன்பர்களுக்கு உண்டாகும். கடந்த ஏழரை ஆண்டுகள்ல மகரம் ராசிக்காரங்க பல துன்பத்தையும் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. தர்ம காரியங்களை விரும்பி செய்யக்கூடிய எண்ணம் மகர ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். மகர ராசிக்காரங்க கூட பிறந்தவங்க நன்றாக படிக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவாங்க. இவங்களுக்கு இதயம், உஷ்ணம், தோல் சம்பந்தப்பட்ட ஒரு சில தொந்தரவுகள் இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவுவதில் மகர ராசி அன்பர்கள் தயக்கவே காட்ட மாட்டாங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலுமே தவறான வார்த்தைகளையுமே இவங்க பிரயோகம் செய்ய மாட்டாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு லக்னத்திற்கும் அதிபதி உங்களுக்கு உங்களுடைய லக்கணம் எனப்படும் முதலிடமானது உயிர், ஆத்மா, வாழ்க்கை இது எல்லாமே குறிக்கும். இரண்டாம் இடமானது தனம், வாக்கு, குடும்பம் ஆகியவற்றை கொண்டு வரும். தொடக்க காலத்தின் முதல் பாதியில் மகரம் ராசிக்காரங்க சில சிரமங்களை சந்திச்சாலுமே கூட மறுபகுதி வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வை அடையக்கூடிய யோகம் உண்டு. மகரம் ராசியில நீச்சம் பெறும் குரு பகவான் மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் இடங்களுக்கு அதிபதி. விரய ஸ்தானாதிபதி ராசியில நீச்சம் பெறுவது யோகத்தை கொடுக்கும். தந்தையின் அடையாளத்தை தனது பின்னால் வச்சுக்கொள்ளாம தனது தன்னோட அடையாளத்தை தந்தையின் பின்னால் வைத்துக் கொள்ளும் அளவிற்கு இவங்களோட செயல்பாடுகள் இருக்கும். தன்னோட சொந்த உழைப்பால் பெயர், புகழ், செல்வாக்கு, செல்வத்தை சேர்க்கும் நிலை எப்பொழுதுமே வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் மகர ராசியை சேர்ந்தவங்க. இந்த மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, கிரக நிலை மாற்றங்கள் எப்படி நடக்கும், இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம் வாங்க. மகர ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட உங்களுக்கு கிரக நிலைகள் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் மற்றும் சனியும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு மற்றும் சுக்கிரனும் சூரியனும், சுகஸ்தானத்தில் சந்திரனும், பஞ்சமஸ்தானத்தில் குருவும், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயும், பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் வலம் வராங்க. கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கும், பத்தாம் தேதி புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கும், பதினான்காம் தேதி சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கும், இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும், இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு கேது பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும், முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கும் மாற்றம் பெறாங்க. இதன் மூலம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். நிதானத்தோடு செயல்பட்டு நினைச்ச எல்லா விஷயத்தையுமே அடையக்கூடிய ஒரு சிறப்பு குணம் கொண்டவங்க தான் இந்த மகரம் ராசியை சேர்ந்த நீங்க. இந்த மாதம் உங்களுக்கு காலகட்டங்கள் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியம் கைகூடும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், மதிப்பும் மரியாதையும் சிறப்பா இருக்கும். தாயின் உடல் நலத்திற்கு தகுந்த அக்கறை நீங்க காட்டணும். வழக்கு தொடர்பான விவகாரத்தில் உங்களோட மனம் விரும்பும்படியான செயல்களை செய்வதன் மூலம் வெற்றிகளையும் பெற முடியும். நியாயமான விஷயத்துல நீங்க மேற்கொள்ளக்கூடிய முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பானதா இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். பிற இடங்களுக்கு மாற்றலாகும் வாய்ப்பும் இருக்கு. உங்கள் மேல் இருக்கும் நம்பிக்கை உயர்ந்து காணப்படும். உங்களோட கோரிக்கைகள் ஒவ்வொன்றா நிறைவேறும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு முயற்சிகள் எடுத்த பின் நல்ல வேலை கிடைக்கும். தொழில் அதிபர்கள் கடந்த காலத்தில் மனதில் இருந்த சஞ்சலங்கள் மாறி ஒரு நம்பிக்கையான ஒளி பிறக்கக்கூடிய உன்னதமான மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று சிறந்த முன்னேற்றம் காண போறீங்க. அதுவும் பால் பண்ணை அதிபர்களுக்கு தகுந்த ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
பெண்கள் நீண்ட நாட்களா சந்தான பாக்கியம் இல்லாம தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு தெய்வ அனுகூலத்தின் மூலம் குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமையில குலதெய்வ கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். கூடிய விரைவில் உங்களுக்கு சந்தான பாக்கியம் குல தெய்வத்தின் அருளால் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் அன்பு அதிகரிக்கும். பிற மொழி பேசக்கூடிய நபர்களால் உங்களுக்கு உதவிகள் வந்து சேரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒப்பனையாளராக இருக்கிறவங்களும் சரி, ஆடை வடிவமைப்பாளர், பாடல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு, நடன கலைஞர்கள் போன்ற துறைகளில் உள்ளவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய வாய்ப்புகள் உங்களோட கை வந்து தவறி போயிருக்கும். இல்லைன்னா உங்களால செய்ய முடியாத மாதிரியான காலகட்டங்கள் உருவாகி இருக்கும். ஆனா இப்போ உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய யோகத்தை இந்த மாதம் கொடுத்திருக்கு. இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் விலகி நன்மைகள் உண்டாகும். அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க நினைச்ச விஷயத்தை சாதித்துக் கொள்ளும் அளவிற்கு இது ஒரு தகுந்த காலகட்டம். இந்த மாதம் நீங்க இழந்த பதவி, நல்ல பெயர் மீண்டும் உங்களை வந்தடையும். எந்த முடிவையும் அவசரப்படாம நிதானமா எடுத்தா போதும். மாணவர்கள், தொழில்நுட்ப பயிற்சி மாணவர்களா இருந்தீங்களா உங்களோட படிப்புல தகுந்த ஒரு அக்கறை செலுத்தி தேர்ச்சி பெறக்கூடிய யோகம் இருக்கு. நண்பர்கள் படிப்பு ரீதியிலும் சரிங்க, குடும்ப ரீதியிலும் சரி தகுந்த ஒரு ஒத்துழைப்பை உங்களுக்கு கொடுப்பாங்க. சமூக சேவைகள்ல அதிக ஆர்வம் உண்டாகும். உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் மாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் புதிய வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். அதற்கான பணியை நீங்க இப்ப துவங்க போறீங்க. இது வரைக்கும் உடல் நலத்துல நிறைய பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். மருத்துவ செலவுகள் நிறைய இருந்திருக்கும். இப்போ அந்த செலவுகள் எல்லாம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உடல் நிலையில் ஏற்படும். எதிர்பார்த்தபடி வருமானம் சேரும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு வருமானம் இருக்கும். ரொம்ப நாளா வரன் உங்களோட பிள்ளைகளுக்கு தேடிட்டு வந்தீங்கன்னா இப்போ நல்ல வரன் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல பிரிந்து வாழ்ந்த தம்பதிகள் ஒன்று சேரும் வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். எதிர்பார்த்த அரசு வேலை கிடைக்கும். அடுத்து திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வீங்க. தொழில் அதிபர்கள் தொழிலை விரிவு செய்து புதிய பங்குதாரர்களை பெற முடியும். அரசு ஊழியர்களின் வேலை பளு குறையும். ஒரு சிலர் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு விரும்பி இடம் மாறுதல் உங்களுக்கு இந்த மாதம் வந்து சேரும். அதன் பிறகு அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் மாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் தரும் நாளாக பலவும் அமைய போகிறது. தொட்ட காரியம் அனைத்திலும் நன்மை வரும். நல்ல வருவாயும் பெறுவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. தம்பதிகளிடையே இணக்கம் கூடும். வீட்டில் தடைபட்டு இருந்து வந்த சுப காரியங்கள் இனிதே நடக்கும். பிள்ளைகளுக்கு திருமண வரங்கள் நல்லதா கைகூடி வரக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு.
மகர ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில் ஹனுமன் கோவிலை வலம் வருவதும் வெற்றிலை மாலை கட்டி ஹனுமனுக்கு சாற்றி வழிபடுவதும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் அனைத்தும் தீர அனுமன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். சனிக்கிழமையில அனுமன் வழிபாடு மகர ராசி அன்பர்களுக்கு பல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. தொடர்ந்து சனிக்கிழமையில நீங்க அனுமனை வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா வெற்றிகளுமே உங்களுக்கு வந்து சேரும். அனுமனின் பரிபூரண அருளும் மகர ராசிகளுக்கு கிடைக்கும். என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் வீட்டுல இருக்கிற யாராவது மகர ராசி அன்பர்களா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. பார்த்து பயன்பெறும் வகையில இது அமையட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வைக்கிறது மூலம் நாங்க போடுற பதிவுகள் அனைத்தும் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.